கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளும் உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற பரிசுத்த நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன், சமாதானத்தை கூறுகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆபிரகாம் இவ்வாறு சொல்லுகிறார், வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன் என்று சொல்லி. அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தொழுது கொள்கிறவருடைய பிள்ளைகளாகி நம்முடைய கை எப்பொழுதும் கர்த்தருக்கு நேராக உயர்த்தப்பட்டதாக காணப்பட வேண்டும். நம்முடைய கையை கர்த்தரை நோக்கி உயர்த்தும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை உயர்த்தி வைத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய பரிசுத்தமான கரங்களை உயர்த்தி கர்த்தரை துதிக்கும் போது, ஸ்தோத்திரிக்கும் போது, நம்முடைய கரங்களை உயர்த்தி அவரை ஆராதித்து மகிமைப்படுத்தும் போது, நம்முடைய கரங்களை உயர்த்தி அவரை நோக்கி ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய உயர்வையும் செழிப்பையும் கட்டளையிடுகிற தேவனாயிருக்கிறார். ஆகவே எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகள், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில், நாம் நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி நம்முடைய கைகளை உயர்த்துகிறவர்களாக, அவரை கரங்களை உயர்த்தி துதிக்கிறவர்களாக, கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரிக்கிறவர்களாக, கரங்களை உயர்த்தி ஆராதிக்கிறவர்களாக, கரங்களை உயர்த்தி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாக நாம் காணப்படுவோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் வல்லமையான காரியங்களை செய்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. யாத்ராகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல மோசேயும் இவ்வாறு சொல்கிறார், கர்த்தரின் பெலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு இரட்சிப்புமானவர், அவரே என் தேவன், அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன், அவரே என் தகப்பனுடைய தேவன், அவரை உயர்த்துவேன். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நோக்கி நம்முடைய கையை உயர்த்த வேண்டும். அடுத்து நாம் கர்த்தரை உயர்த்துகிறவர்களாக வாழ வேண்டும். நம்முடைய வாழ்க்கை நிமித்தம், நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றின் நிமித்தமும் கர்த்தர் உயர்த்தப்பட வேண்டும். அல்லேலூயா. நம் நிமித்தம் கர்த்தர் உயர்த்தப்பட வேண்டும். நம் நிமித்தம், நம்முடைய குடும்பத்தின் நிமித்தம், நம்முடைய கையின் கிரியைகளின் நிமித்தம், நம்முடைய நடக்கைகளின் நிமித்தம், நம்முடைய செய்கைகளின் நிமித்தம் கர்த்தர் உயர்த்தப்பட வேண்டும். கர்த்தரை உயர்த்துகிற விதங்களில் நாம் செயல்பட வேண்டும். அல்லேலூயா. ஆகவே எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் அந்த கிருபை நமக்கு தரும்படி நம்முடைய கரங்களை, நம்முடைய கைகளை அவருக்கு நேராக உயர்த்துவோம். நம்முடைய கைகளை வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருக்கு நேராக நாம் உயர்த்தும் போது நம்முடைய தேவைகள் எல்லாம் கர்த்தர் சந்தித்து நம்மை உயர்த்தி வைத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அடுத்து நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தரை உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை உயர்த்துவோம், அவருடைய வார்த்தைகளை உயர்த்துவோம், அவருடைய ராஜ்யத்துக்குரிய காரியங்களை உயர்த்துவோம். கர்த்தருக்கு அடுத்த காரியங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையில உயர்த்துவோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் மகிமையான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அழிந்து போகிற காரியத்தை உயர்த்தாதபடி, மாய்மாலமான காரியங்களை உயர்த்தாதபடி, வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரை உயர்த்தி வாழ உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தருக்கு நேராக உங்கள் கரங்களை கைகளை உயர்த்துங்கள். அடுத்து உங்கள் வாழ்க்கையில அவரை உயர்த்துங்கள், அவருடைய நாமத்தை உயர்த்துங்கள், அவருடைய வார்த்தையை உயர்த்துங்கள். கர்த்தரை உயர்த்தி துதியுங்கள், அவரை உயர்த்தி போற்றுங்கள், அவருடைய நாமத்தை உயர்த்தி மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்கள் தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி எங்கள் கைகளை உயர்த்துகிற கிருபைகளை தார். எங்கள் வாழ்க்கையில் உம்மை உயர்த்தி வாழுகிற கிருபைகளை தார். அதற்கு எங்களை முற்றிலும் ஒப்பு கொடுக்கிற ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. Praise the Lord.